எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணரே நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் இந்த காணொலி ஒரு மாபெரும் வரலாற்று புரிதலை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் பதிவு செய்யப்படுது. காணொலியோட முதல்ல சொல்லிக்கிறேன், இந்த காணொலி ரொம்ப பெருசாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த டாபிக் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த டாப்பிக்கை நான்கு விதமாக நான் பிரித்து நான்கு தலைப்புகளாக பேச போகிறேன். முதல் தலைப்பு Vanniyar விக்கிபீடியாவும் அது சொல்லும் பொய்களும். இரண்டாவது தலைப்பு Vanniyar விக்கிபீடியாவை யார் நிர்வகிக்கிறாங்க, அவருடைய வேலை இதுவா, ஏன் இந்த ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சிருக்கிறாங்க, எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற வரலாற்று புரிதலை உங்களுக்கு நான் ஏற்படுத்த போகிறேன். மூன்று, இந்த Vanniyar விக்கிபீடியாவை வன்னியர்களால் மாற்றம் செய்ய முடியுமா, மாற்றம் செய்ய முடியும் அப்படின்னா அதற்கான வழிகள் என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றியும் நான் பேச போகிறேன். நான்கு, Vanniyar சமூகத்தை பற்றி கீழ்த்தரமாக சித்தரித்து வச்சிருக்கிற அந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்களுக்கு நாம் சொல்லிக்கொள்ள வேண்டிய சில கருத்துக்களும் இருக்குது. குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா குறிப்பிட்ட சாதியை சார்ந்த அந்த குறிப்பிட்ட நபருக்கு நாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய சில கருத்துக்களும் இந்த காணொலியில் கடைசியாக இருக்குது. சரி, முதல் டாபிக் Vanniyar விக்கிபீடியாவும் அது சொல்லும் பொய்களும். என்ன பொய்களை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க Vanniyar விக்கிபீடியாவில் இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலேருந்து பெறப்பட்டிருக்கு அப்படின்னா, த கல்ட் ஆஃப் திரௌபதி அப்படின்னு சொல்லப்படும் ஒரு ஆங்கிலேயரால் எழுதப்பட்ட ஒரு மாபெரும் புத்தகத்துடைய வெறும் ஐந்து பக்கங்களை மேற்கோள் காட்டி மட்டுமே Vanniyar சமூகத்துடைய இந்த Vanniyar விக்கிபீடியா கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த பேஜஸ் என்ன அப்படின்னா, the cult of Draupadi volume ஒன்று முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி எட்டு, இந்த ஐந்து பக்கங்களை மட்டுமே மேற்கோள் காட்டி ஒரு சமூகத்தையே கீழ்த்தரமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தரித்து வச்சிருக்கிறானுங்க. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது வன்னியர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பின்புதான் தங்களுடைய அக்னி பிறப்பு வரலாறுகளை சமஸ்கிருத துணையோடு வந்து பார்த்தீங்கன்னா கையாண்டு தங்களுக்கான வரலாற்று விஷயங்களை எழுதிக்கிட்டாங்க. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க லோவர் கேஸ்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க அப்படின்ற ஒரு பொய்க்கதையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எழுதப்பட்டிருக்கு. நான் அவனுங்களுக்கு என்ன கேட்குறேன் அப்படின்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பின்பு தமிழ் துணையோடு கிடையாது, சமஸ்கிருத துணையோடு தான் வன்னியர்கள் தங்களுக்கான வரலாறுகளை எழுதிக்கிட்டாங்க அப்படின்னா, கவிச்சக்கரவர்த்தி கம்பன் பாடிய Vanniyar பெருமை எது, Vanniyar இலக்கியம் சிலை எழுபது சொல்லும் வரலாறுகள் எது? அந்த வரலாறுகள் சம்பு மகரிஷியுடைய வரலாறு பேசுது, ருத்ரவணிய மகாராஜருடைய வரலாறு பேசுது. சரி, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கவி சக்கரவர்த்தி கம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுட்டாருன்னா வச்சுங்க, சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு புறநானூறு சொல்லும் கபிலருடைய பாடல், புறப்பாடலும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய இந்த அக்னி பிறப்பு வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா வேள்வித்தீயில பிறந்த வரலாறை, வேளிர் அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேள்வித்தீயில பிறந்த வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. அக்னி குண்டத்துல சம்பு மகரிஷியுடைய யாகத்துல பிறந்த ஒரு சமூகம் என வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு கபிலருடைய பாடல். அப்போ அது பொய்யா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள எழுது. அப்போ தெளிவாகவே Vanniyar சமூகத்தை கேவலப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல ஒரு தவறுதலான ஒரு வரலாற்று இங்க பின்னப்பட்டிருக்கு. இந்த வரலாற்று புரிதலை வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற இளையோர்கள் புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது Vanniyar விக்கிபீடியாவை யார் செமி ப்ராடக்ட் பண்ணி வச்சிருக்கிறானுங்க, ஏன் பண்ணி வச்சிருக்கிறானுங்க, அவனுங்களுக்கு Vanniyar சமூகத்தின் மீது ஏன் இவ்வளோ பெரிய காண்டு? Vanniyar விக்கிபீடியாவை நிறைய பேர் வந்து எடுத்து நம்மளுக்கு ஷேர் பண்ணி இதில் இருக்கிற தவறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும் அப்படின்ற முறையில் நிறைய தம்பிகள் உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிக்வஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க. அந்த ரிக்வஸ்ட்டுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படி என்னன்னா, கண்டிப்பாக இதை மாற்றம் செய்ய முடியாது. ஒரு தனி ஒரு நபரால், விமல் வர்மனால் இதில் மாற்றம் செய்ய முடியாது. Because of இது செமி ப்ராடக்ட் பேஜ். சரிங்களா? சரி, பொதுவாக நம்ம இந்த ஒரு விஷயத்தை Vanniyar விக்கிபீடியாவை போயிட்டு சோர்ஸ் யார் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, சோர்ஸ் யார் கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்கிறானுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சர்ச் பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியோ நம்மளுக்கு கிடைச்சிது. அவன் தான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்கிறான். நான் சொல்லப்பட்ட இந்த கல்ட் ஆஃப் திரௌபதியோட பேஜ் சோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அவன் கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்கிறான். யார் அவன் அப்படின்னு பார்த்தா நித்த வினோதா அப்படின்னு சொல்லப்படும் ஒரு ஐடி. அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா Vanniyar விக்கிபீடியாவுடைய சோர்ஸ் ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறான். அவன் தான் இதுக்கு அட்மினாகவும் இருக்கிறான். செமி ப்ராடக்ட்டும் அவனுடைய ஐடி தான் பண்ணி வச்சிருக்குது. காரணம் என்னன்னா, வன்னியர்களுடைய வரலாறுகள் பொது சமூகத்தில் இருக்கிற யாராவது படித்தாங்க அப்படின்னா தவறுதலான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படிச்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு சைக்கோத்தனமான ஒரு விஷயத்துல இவன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கிறான். சரி, இந்த நித்த வினோதா அப்படின்னு சொல்கிற ஐடி வேற ஏதாவது ஒரு சமூகத்துடைய வரலாற்று விஷயத்துல இன்வால்வ் ஆயிருப்பானா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா சாதிகளுடைய விக்கிபீடியாவும் நம்ம போய் சர்ச் பண்ணோம். சர்ச் பண்ணி படித்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய பேஜ் சோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்தோம், யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கான்ட்ரிபியூட் பண்ணும்போது குறிப்பிட்ட ஒரு சாதியுடைய ரெண்டு பேஜ் மட்டும் செமி ப்ராடக்ட் ஆகிருக்கு. ரெண்டு பேஜுக்குமே அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்கிறது இந்த ஐடி இதான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்கிறான். கான்ட்ரிபியூட் பண்ணதோட மட்டும் கிடையாது, அந்த ரெண்டு பேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துடைய வரலாறுகளையோ அந்த சமூகத்தை பற்றிய புரிதலையோ அவ்வளோ தெளிவாக அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்கிறான் இந்த புறம்போக்கு. சரி, என்ன அந்த ஜாதி, என்ன ஒரு விஷயம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. வெள்ளாளர் அப்படின்ற அந்த பேஜ் சோர்ஸை நீங்கள் விக்கிபீடியா பேஜ் சோர்ஸை உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அதை உங்களால் எந்த மாற்றமும் செய்ய முடியாது. ஆனால் அது செமி ப்ராடக்டில் இருக்கும். அந்த பேஜை யார் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறான் அப்படின்னா நித்த வினோதா அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஐடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்கிறான். இந்த புறம்போக்கு தான் செஞ்சிருக்கிறான். அது அவனுடைய சொ சொந்த சமூகத்துடைய பெருமைகளை பற்றி பேசுகிறான், தப்பே கிடையாது. அதை அவன் செய்யட்டும், அதை பற்றி நம்மளுக்கு எந்த ஒரு மன வருத்தமும் கிடையாது. அதே போல் கொங்கு வேளாளர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த பேஜையும் செமி ப்ராடக்டில் இருக்குது. அதோடைய கான்ட்ரிபியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடியிலேருந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் ஆகியிருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா காணொலியாகவே காட்டுறேன் பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாளர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த பேஜோடைய சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா யாவும் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கா நித்த வினோதா அப்படின்னு சொல்கிற இந்த ஐடி தான் கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்குது, இவன் தான் பண்ணி வச்சிருக்கிறான். அதே போல் கொங்கு வேளாளர் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்கிறான். காரணம் என்ன அப்படின்னா தன் சமூகத்துக்கான வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களோ இல்லை மற்ற மொழியை சார்ந்தவர்களோ படித்தாங்க அப்படின்னா ஒரு பெருமையாக சொல்லிக்கிறதுக்காக இவன் கான்ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்கிறான். மேபி அது அக்செப்டட், அது அவனுடைய தார்மீக உரிமை, அவன் செஞ்சுட்டு போட்டோம். அதே போல் ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஒரு விக்கிபீடியா பேஜையும் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறான். என்ன பேஜ் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறான் அப்படின்னா கார்காத்தார் அப்படின்ற ஒரு தனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டிலுக்கான ஒரு பேஜ் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறான். உருவாக்கி அவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கிறான். காரணம் என்னன்னா தன்னுடைய குடும்ப பட்டமாக அவன் அது இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நித்த வினோதா அப்படின்னு சொல்ற இந்த ஐடியோடைய குடும்ப பட்டம், தாலியோடைய குடும்ப பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கார்காத்தார் போலகுது. அதனால இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கிறான். ஸோ இப்படி தான் சமூகத்துக்கான வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சித்தரிக்கிற இவன் ஒட்டுமொத்தமாக இருக்கிற தமிழகத்தின் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற ஒரு சமூகத்தையே கீழ்த்தரமாக சித்தரித்து அதை செமி ப்ராடக்டும் பண்ணி வச்சிருக்கிறான். சரி, இந்த நபரை நாம் என்ன செய்யலாம்? கண்டிப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய Vanniyar விக்கிபீடியாவை நம்மளால் மாற்றம் செய்ய முடியுமா? அதற்கான வழிகள் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இதோ பாரு பதில் சொல்கிறேன் பாருங்க. முதல் விஷயம், வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இந்த Vanniyar விக்கிபீடியாவை நம்மளால் மாற்ற முடியும், கண்டிப்பாக முடியும். அதற்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன வழி அப்படின்னா வழக்கு மட்டுமே வழி. ஏன்னா இது செமி ப்ராடக்ட் பேஜ். நீங்கள் முயற்சித்தாலோ நான் முயற்சித்தாலோ கண்டிப்பாக இதை மாற்ற முடியாது. ஆனால் வழக்கு தொடுத்தோம் அப்படின்னா இந்த வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களுக்கு நீதித்துறைக்கு போயிடுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த சமூகத்தையே அபியூஸ் பண்ணுற இந்த வேலையை கிரிமினல் வழக்காக வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்படும். கிரிமினல் வழக்கு மட்டும் கிடையாது, அபியூஸ் அப்படின்னு சொல்லப்படும் இந்த வழக்காக வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்படும். ஏன்னா ஒரு சமூகத்தை பொதுவெளியில அபியூஸ் பண்றது சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயமாகும். சட்டத்திற்கு புறம்பான ஒரு வேலையை செஞ்சுட்டு தனக்கான வரலாறுகளை சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செஞ்சுட்டு மாற்றொரு சமூகத்தின் வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா அபியூஸ் பண்ற விதமாக இவன் பேஜ் சோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்றான் அப்படின்னா இது சட்டத்திற்கு புறம்பானது. சட்டத்தின் முன்னாடி அவனை நிற்க வச்சா மட்டும்தான் இதற்கு பதில் கிடைக்கும். அந்த இடத்துல இருந்தா Vanniyar விக்கிபீடியாவை நம்மளால சேஞ்ச் பண்ண வைக்க முடியும். சரி, இது யாரு செய்யலாம், இது யாரால செஞ்சா இந்த வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா பெற முடியும் அப்படின்ற கேள்விக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா வன்னிய குலசத்திரிய சங்கங்கள், வன்னிய குல சத்திரிய சமூகத்துல பிறந்த தலைவர்கள், குட்டி குட்டி அமைப்புகளை நடத்தும் அமைப்புடைய தலைவர்கள், அதே போல் வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் பிறந்த வழக்கறிஞர்கள் இவங்க குறைந்தபட்சமாக தனிநபர் வழக்காகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பின் வழக்காகவோ இந்த விஷயத்தை சட்டத்தின் மூலமாக அணுகும்போது மட்டும்தான் கண்டிப்பாக இதில் மாற்றம் செய்ய முடியும். குறைந்தபட்சம் ஐம்பதுலேருந்து ஒரு நூறு வழக்கு இதை பற்றி நம்ம காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யும் போது தான் இந்த ஒரு விஷயம் நீதித்துறைக்கு போய் நீதித்துறை இதை வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கும் போது இதை கிரிமினல் வழக்காக வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்டு இந்த கிரிமினல் வழக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் உடந்தை, யார் இந்த வேலையை பார்த்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சி சொன்னாங்க அப்படின்னா அந்த நபரை நாம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன்னாடி நின்று அவனுக்கு பெரிய ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்கலாம். இந்த வேலையை செய்தால் மட்டுமே வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய Vanniyar விக்கிபீடியாவை மாற்ற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்னதான் தலைகீழ தண்ணி குடித்தாலும் இதெல்லாம் மாற்றமே செய்ய முடியாது. ஸோ அப்போது வன்னியகுல சத்திரிய வழக்கறிஞர்கள் தனிநபர் வழக்காகவே நீங்கள் இதை பதிவு செய்யலாம். செய்யலாம்ல இல்லை, நீங்கள் பதிவு செஞ்சே தீரணும். வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் பிறந்த வழக்கறிஞராக மாறி இருக்கிற நீங்கள் இந்த சமூகத்துக்கு செய்கிற ஒரு மாபெரும் நல்லது அப்படின்னா தனிநபர் வழக்காக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு செய்ய செய்தே தீரணும். Vanniyar சமூகத்தை பற்றி கீழ்த்தரமான முறையில் சித்தரிச்சிருக்கிற இந்த வரலாற்று விஷயத்தை நீங்கள் பதிவு செஞ்சு இதை வழக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்தே தீரணும். குறைந்தபட்சம் ஐம்பதுலேருந்து நூறு வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தின் மீது வந்து பார்த்தீங்கன்னா விழப்படணும். நீதித்துறையில் இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விசாரிக்கப்படணும். எவன் இதுக்கு பின்னாடி இருக்கிறானோ அந்த நாயை வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன்னாடி நிற்க வைக்க முடியணும். இந்த வேலையை செய்தால் மட்டுமே வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இந்த Vanniyar விக்கிபீடியா மாற்றம் நிகழும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மாறாது. உங்களுக்கு வழியும் சொல்லிட்டேன், வழிக்கான வழிமுறைகளும் சொல்லிட்டேன். தனிநபராகவும் வழக்கு தொடுக்கலாம், இல்லை அமைப்புகள் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்கலாம். Vanniyar சமூகத்தின் மீது அக்கறை இருந்தால் நீங்கள் செய்யலாம். அக்கறை இல்லை அப்படின்னா செய்ய வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. யாருக்கும் அக்கறை இல்லை அப்படின்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு விமல் ஒருமனும் நான் என் வேலையை பார்த்துட்டு நான் மாட்டுன்னு போக போகிறேன். காரணம் என்னென்னா, எனக்கு என்ன வேலை, இந்த சமூகத்தில் இருக்கிற சில தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பெரும் கடமையாக நான் கருதுறேன். அந்த வாயிலாக இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட எடுத்து வந்து சேர்த்துட்டேன் நான். இதில் இருக்கிற பிரச்சனை, இந்த பிரச்சனையை யார் பண்ணது, யார் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நாம் என்ன செஞ்சால் இதில் மாற்றம் செய்ய முடியும் அப்படின்ற வேலையை நான் செஞ்சுட்டேன். நீங்கள் அமைப்புகள் மூலமாகவோ இல்லை தனிநபர் மூலமாகவோ இல்லை வழக்கறிஞர்கள் மூலமாகவோ நீங்கள் வழக்கு தொடுக்கிறது உங்களுடைய வேலை. Vanniyar சமூகத்தின் மீது பாசமோ அக்கறையோ இருந்தால் மட்டும் செய்யுங்க. அப்படி எந்த பாசமோ எந்த அக்கறையும் இல்லை அப்படின்னா சோசியல் மீடியாவில் மட்டும்தான் நாங்கள் வன்னியர்னு சொல்லிப்போம், எங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்க தேவையில்லை. வன்னிய வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, வன்னிய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, வன்னிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு அக்கறையும் இந்த சமூகத்தின் மீது காட்ட வேண்டாம் அப்படின்னு நீங்கள் மட்டும் உங்களுடைய வேலையை பார்க்கலாம். அடுத்ததாக கடைசியாக Vanniyar சமூகத்தை பொருளாதாரத்தில் ரொம்ப நலிவடைந்த சமூகமாக வந்து பார்த்தீங்கன்னா கருதி அந்த சமூகம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி எழுதிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கோட் பண்ணி வச்சிருக்கிற அந்த புறம்போக்குக்கு விமல் வர்மனும் இந்த வன்னியகுல சத்திரிய சமூகமும் சொல்லிக்கொள்ள வேண்டிய பதில் என்ன அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தனி ஒரு சாதிக்கு ஒரு வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டு அரசாங்கத்தின் மூலமாக நிர்வகிக்க முடியுது அப்படின்னா இது Vanniyar சமூகத்திற்கு மட்டுமே. அந்த ட்ரஸ்டோடைய சொத்து மதிப்பு நாலு லட்சம் கோடிக்கும் மேலே. எப்படி நாலு லட்சம் கோடிக்கும் மேலே? அந்த நாலு லட்சம் கோடிக்கு அதிபதிகள் யார்? வன்னியகுல சத்திரிய சமூகம். இது யார் கொடுத்தது? இந்த சமூகத்தில் பிறந்த வன்னிய வள்ளல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய சமூகத்திற்கென்று கொடுத்தது. அந்த சொத்துக்கள் எத்தனை நாசனப்படுத்தி எத்தனை தமிழக அரசியல்வாதிகள் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க விஷயம் கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவோம். யார் யார் இந்த இந்த சொத்துக்கள் மூலமாக வளர்ந்தார்கள். இன்னைக்கு சென்னையை சுற்றி இருக்கிறோம் நிறைய அதிபர்கள் வளர்ந்ததே வன்னியருடைய இந்த வன்னிய சொத்துக்கள் மூலமாக தான். எங்களுடைய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா அபகரித்து ஏதோ ஒரு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு பொழைச்சிட்டு இருக்கிற பல சாதிகள் Vanniyar சமூகத்தையே கிண்டலும் கேலியும் பேசுகிற தன்மையை குறைச்சிக்கணும் அப்படின்னு நான் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன். இந்தியாவில் தனிப்பெரும் சமூகமாக இருக்கும் ஒரு சமூகத்திற்கு ஒரு வெல்ஃபேர் ட்ரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலமாக இருக்குது அப்படின்னா அது வன்னிய குல சத்திரிய சமூகத்திற்கு மட்டுமே. இது எங்களின் மாபெரும் பெருமை, மாபெரும் பொருளாதாரத்துடைய வலிமை. இது இந்த வலிமை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வன்னிய குல சத்திரிய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். உன்னுடைய வலிமையை நீ புரிஞ்சிக்காம எந்த ஒரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர முடியாது அப்படின்ற வரலாற்று புரிதலோட நான் உங்களுக்கு இந்த காணொலியை முடிச்சுக்க பார்க்குறேன். வாழ்க வளர்க வன்னிய குல சத்திரிய சமூகம், வாழ்க வளர்க வன்னிய குல சத்திரிய சமூகத்துடைய வரலாறும் பொருளாதாரமும் வன்னிய குல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும். ஓங்கி சொல்வோம், உறக்க சொல்வோம், ஜெய் சத்ரியா. அடுத்த ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். டாடா பாபாய். மீண்டும் சொல்கிறேன் பாருங்க, காணொலியோட இறுதியாக வன்னியர்களுடைய ஒற்றுமை இல்லாமல் Vanniyar விக்கிபீடியா விஷயம் மாறாது, மாறவே மாறாது.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.